Hey, so Journey Explorer, trading, trading, trading.
செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
கைஸ், இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பானிபூரி.
பானிபூரி திங்க வந்தாங்க.
ஆ அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்ல விடல.
பானிபூரி திங்க வந்தாங்க. சொல்லு.
ஒண்ணு நீ ஆரம்பிக்கணும், இல்ல நான் ஆரம்பிக்கணும்.
இந்த புடி.
நான் ஆரம்பிச்சு பேசுற நேரம் உள்ள வாய் விட்டா
சரி ரைட், ஆரம்பி ஆரம்பி, ரொம்ப பேசாத, ஆரம்பி.
சொல்லிட்டு அவ்வளவுதான், திங்க வேண்டியதா இருக்கு மேல.
அவ்வளவுதானே, திங்க வேண்டியதானே.
நாங்க வந்து என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா பானிபூரி திங்கணும்னு ஒரு பிளான் வந்துச்சு. சுத்தி ஃபுல்லா தேடி பார்க்கும்போது எல்லாம் நம்ம ஆட்களாம் இருந்தாங்க. சார் நம்ம ஆட்கள்கிட்ட திங்கிறத விட Vatakkan தின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குமே அப்படின்னு சொல்லி
அது அவன் எங்கெங்க தேய்க்க போறான்னு தெரியல எனக்கு.
எது? Sir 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 பயப்படாதீங்க சார். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டில் போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க.
இன்னைக்கு அவன் காலி.
ஏல சும்மா இருல, சாப்பிடணும்ல. அப்படி நாங்க தேடி பிடிச்ச கடை தான் நம்ம தம்பி.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
தம்பி மட்டில்ல பாத்தீங்களா, வா சாப்பிடுவோம்.
கடைசியில ஏதோ பிளான் பண்றேன். இன்னைக்கு அவனை வச்சு செய்ய வேண்டியதான்.
பாய் பானி தயிர்லாம் வச்சு மசாலா கிடையாதுல.
மசாலா பூரி, மசாலா பூரி, மசாலா பூரி. உனக்கு தெரியுமா பானிபூரி பத்தி தெரியுமா?
மசாலா பூரிலாம் எனக்கு வேண்டாம்.
தயிர் பூரியா?
தயிர் பூரி டிஃப்ரெண்ட் என்னன்னா நம்ம சேட்டா வந்து தயிர் பூரி வச்சிருக்காரு.
வேற பூரியே இல்லையா?
தயிர் பூரி, மசால் பூரி, பயல் பூரி. நம்ம பேசுறதுன்னு எல்லாமே அவன் இந்திக்காரன், கேரளாக்காரன். ஆனா தமிழ் தெரியுமா?
ஆ அரே சாலா சங்க அத்துருவேன்.
தமிழ் தோட
உண்மையை சொல்லு, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? இல்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் அவன் சோழிய பாடுறான், அவன் சொல்ல போறான்.
கெட்ட வார்த்தையோட போட்டுறாத, ரசத்தை எடுத்து மூஞ்சில ஊத்தி விட்டுருவான்.
தம்பி அப்படிலாம் பண்ண மாட்டான்.
புரியுமா? தெரியும், தமிழ் புரியும்.
இங்க பாருங்க, சைடிஷ்க்கு மிச்சர் ஓமப்பொடி.
அதை போட்டு வாங்க மேக் பண்றதை பாப்போம் வாங்க.
கீழே ஒண்ணு இல்ல,
இல்ல வப்பாம்பா இருப்பா. எடுத்தான் குனிஞ்சு என்னமோ ட்ரை பண்ணா என்ன தெரியல. எனவே இனி எல்லாம் ஒண்ணுதானே, அது மிச்சர் தானே இல்லையா?
இல்ல வேற, அது வேற.
ஆ
சரி காய்ஸ், இப்போ மாமியார் வீட்டுல இருந்து சீதனங்கள் வந்துட்டு
கைஸ், இது என்னன்னா வந்து எல்லாரும் நார்மல் பூரி தான் இப்போ சாப்பிட்றீங்க. தயிர் பூரி பேர் என்னது?
மசாலா பூரி, பானிபூரி,
இல்ல இல்ல இந்த நேம்
நேம் நேம் நேம் தயிர்.
இது தயிர் பூரி.
தயிர் பூரி. தயிர் பூரி தின்றிருக்கியா? தயிர் சோறு தானே சாப்பிட்டுருக்கியா? தயிர் பூரி சாப்பிட்டுருக்கியா?
இது இது மேல தயிர் ஊத்துனா தயிர் பூரி, இது மேல சாம்பார் ஊத்துனா சாம்பார் பூரி.
நல்ல மூளை உனக்கு.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
ஆனா இந்த இது என்னன்னா இதுல முந்திரி போட்டிருக்காங்க.
முந்திரி, கஸ்கொட்டை, ஏலக்காய், வேற கஸ்கொட்டை, கிராம்பு, பட்டை, கசகசா.
முந்திரி போட்டிருக்காங்க. கஸ்கோட்டை கஸ்கோட்டை எல்லாம் முந்திரி ஒண்ணுதான்ல.
சரி, Vatakkan பூரி சாப்பிட்றோம் முதல் முறையாக.
முதல் முதலாக
லாஸ்டா நாங்கள் என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, நீ
முத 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 என்னைய தான் கொல்றேன்னு ஐடியா போட்டேன்.
நீ தான் வந்து டெஸ்ட் கேள்வி ரெடி வச்சு
போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
சரி காய்ஸ், சாப்பிட்டோம்.
அது என்னது தயார் பண்ற எலி எப்படி இருக்கு? இப்போ தான் நான் தின்னேன். என் நண்பன் என்னைக்கு சாப்பிட்டு முடிச்சு அதுக்கப்புறம் தான் நான் எதுனாலுமே சாப்பிடுவேன்.
உங்களுக்கெல்லாம் சாதி பெருசா இருக்கலாம், ஆனா எனக்கு இவன் தான் பெருசு. வாட போலாம்.
ம் அவ்வளோ
வா, வேற லெவலில் இருக்கப்பா இனிப்பா.
தேன் ஊத்துனா
ஆஹா, ஆ காய்ஸ், தயிர் பூரி வந்து
டேஸ்டா இருக்குன்னு பார்க்கல, நல்லா இருக்கு.
இதுல காரமாக இருக்கும்னு நினைச்சேன்.
இதே வெத்த வத்தப்படியே போட்டாங்க.
பூரி எடுத்து நெத்திலே அடிச்சிருவேன்.
கொடுத்தா அடி போஸ்டோட போத்துட்டு போயிடுவேன்.
இந்தா இந்தாங்க, உங்களுக்கு வந்துட்டு அப்படியே கேமராமேனுக்கு போவோம். கை விடு பாய், சூப்பர். பூரி வந்து வெறித்தனமாக இருக்கு. இதே ட்ரை பண்ணு, இது வெறித்தனமாக இருக்கு. வேற என்னலாம் போட்டிருக்கல? அல்வாவா? கருக்குன்னு கட்டிக்கல. அவன் எப்படி போடுவான் தெரியுமா? பக்கத்துல இருக்கான் இல்லாட்டி சொல்லி. இங்க பாருல, என் முகத்தை பாருல. என்னது ஏல பரவாயில்லையே, வந்த இடத்துல வியாபாரம் பாக்கியாடா.
சேனல் நேம்
ஏய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
யார் வியாபாரத்தை அவனா வந்து கேட்கறான் நம்ம சேனலை பத்தி.
அப்படியா?
நம்ம அவ்வளவுக்கு இதாயிட்டோம்.
இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. அது ட்ரெய்லர் தான்.
மெயின் பிக்சர் இனிமே தான் வரும்.
எப்போ
எப்பமோ கடவுளுக்கு தான் தெரியும்.
தெரியாது.
அது நம்ம காய்ஸ் கையில தான் இருக்கு. காய்ஸ் நம்ம முன்னேறது
என்ன முன்ன போ,
போயிட்டு
நீ தானே அவ்வளவுதானே.
காய்ஸ்
இதுக்கு மேல அவங்க கையில எதுக்கு இருக்கு?
நம்ம வளர்ந்து வர்றது.
வளர்ந்து வர்றத இவ்வளவுக்கு வளர்ந்துருக்கே, போகாதா.
சார் செம காமெடியில.
தேங்க்ஸா?
இந்த சாப்பிட்டு பாப்பனே. அம்மா ஒருத்தன் பின்னால இருந்து பார்த்துட்டே இருக்கான். வருமா வராதா, வருமா வராதா? ஆ பேசுல ஏதாவது
ஆ இல்ல வாயில இருக்கும்போது எப்படி பேச முடியும்? ரெண்டு ரூபா தருவோம் சொல்லணுமா?
கட் பண்ணு, கட் பண்ணு, மொத்த ரூபா கட் பண்ணு.
உண்மைதான் போய் சாப்பிடணும்.
மதியம் சாப்பிட்டுருப்பில்ல?
மணி மத்தியானம் சாப்பிட்டேன் கறி குழம்பு.
ஆ கறி குழம்பா?
கறி குழம்பு வியாழக்கிழமை.
நல்லா வசதியா தான் இருக்கானே.
ஆடச்சான் என்னடா கருவாட்டு குழம்புடா நீ வேற.
இப்பதெல்லாம் கறி குழம்புன்ன.
கருவாட்டு குழம்பு
சரி, நம்ம இதோட பார்ப்போம். ஒரு டிஃப்ரெண்டான பானிபூரி, தயிர் பூரி.
தயிர் பூரி. ஆனா பரவாயில்ல, முப்பது ரூபா தான்.
நம்ம ஆமா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தம்பி கடை வந்து எங்கேயும் கிடையாது, நம்ம புது பஸ் ஸ்டாண்டு பாலம் பாரத் பெட்ரோலுக்கு பக்கத்துல.
புது பஸ் ஸ்டாண்டு பஸ் ஓட்டி பக்கத்து.
சரியா? பக்கத்துலேயே இருப்பாப்ல. ஒரு வண்டி, ஒரு ரெண்டு சக்கரம், மூணு சக்கர, மூணு சக்கர வாகனம், மேல ஒரு பெட்டி.
இது என்ன சோ இது என்ன சோப்பாவாக இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன சோப்பாவா?
ஒரு ஒரு
நல்லா ஒரு வேலை பண்ணிட்டு வரும்போது பெயின் ரிலீஃபா இருக்கும். இதுல உட்காந்தா இது பேக் அப்படியே நல்லா இருக்கும். உங்களுக்கு ஹெட்டு நல்லா சாஞ்சிக்கலாம், நல்லா இருக்கும். அது மாதிரி ஃப்ரீயா உட்காரலாம். இல்ல ஒருத்தர் படுத்துக்கலாம். த்ரீ சீட்ல ஒன்று இருக்கு.
ஒத்தாசைக்கு தூணு மாதிரி இருக்கே. சரி ரைட்டு, கையை போட்டு லைட்டா சாஞ்சு நிக்கலான்னு பார்த்தா
இஞ்சிடு பழகிய
சரி நம்ம பார்ப்போம். இதுக்கு மேல ஒப்பேராது. இதுக்கு மேல
என்ன பேராது இனிமேதான் பேசணும். என்ன இப்ப சொல்லுவியா இது நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வாட்சின்னு சொல்லுவிய? சொல்லு.
இல்ல இல்ல வெறும் முந்நூறு ரூபா தான்ப்பா. நான் ரொம்ப கஷ்டம், நான் தான் அது எடுக்கவே செஞ்சேன்.
இது இருநூறு ரூபா தான். ஏய் அறநூறு ரூபா.
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த வாட்ச்.
இல்ல மனசாட்சி இல்லாம பேசு.
மனசாட்சி இல்ல. சரி கைஸ் பார்ப்போம். அடுத்த நெக்ஸ்ட் ஒரு வீடியோல தரமான ஒரு வீடியோல சந்திக்கிறோம்.
ஏதோ சந்திக்கிறோம்.
சரியா? அப்படியே எங்க கடல்லையா நம்ம தம்பியை பாருங்க.
அடுத்து எங்க சந்திக்க போறோம் எங்களுக்கே தெரியல. மீண்டும் மீண்டும் சந்திப்போம் உங்களை.
ஹாய் சொல்ல. ஹாய்
பாய்.
காலையில இருந்து ஒரு கடுப்புல இருக்கேன், தேவையில்லாம வராத.
அவன் இன்னைக்கு மூட விட்டுல இருக்கான் நினைக்கிறேன்.
அவன் காட்ட மாட்டான். அவன் தனியா இருக்கனால ஃபீல் பண்றான்.
ஆமா அவன் நேத்து, ஆமா இன்னொரு பையன் கூட நிப்பான்.
நீங்க தான் இருக்கான். கோட்டைச்சோறு மாதிரி தாங்கிக்கிட்டே இருக்கான் என்னைய வச்சு.
இல்ல கால் வலிக்கல,
கால் வலிக்குன்னா காலை தூக்கி போடு, கையை போடுற
கட்டையா இருந்தா காலத்துக்கு போட்டு போனேன்.
ஒரு கட்டை எடுத்து அடிக்கிட்டா.
சரி நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். Bye bye bye.
Bye, love you, tata.